இனப்படுகொலைக்கான நீதி சம்பந்தப்பட்ட விடயம், அதாவது இலங்கையில தமிழர்களுக்கு நடந்தது இனப்படுகொலை தான் என்பதை பறைசாற்றி அந்த இனப்படுகொலைக்கான நீதி ஒரு கட்டாயமாக கொண்டு வரப்பட வேண்டிய விடயம் என்கின்ற அந்த தீர்மானம் வந்து அதில் நிறைவேற்றப்பட்டிருந்தது. அதை அனைவருமே ஏற்றுக்கொண்டிருந்தார். நடந்த இனப்படுகொலைகள் யாருமே ஏற்றுக்கொள்வதாக தெரியவில்லை என்கின்ற பொருளோட பேசியிருந்தார்கள். கல்வி தரப்படுத்ததின் ஊடாகத்தான் எங்களுடைய மாணவர்கள் கல்வியை சிதைப்பதற்கான நடவடிக்கை முன்னைய காலங்களில் மேற்கப்பட்டது. அரசாங்க அரசாங்கங்களை நம்பாவிட்டாலும் கூட இதுக்கு சர்வதேச அளவிலான தீர்வு வந்து தேவை என்கின்ற ஒரு நிலைப்பாடில் அனைவருமே ஏற்கனவே இந்த பொறுப்பு கூறல் சம்பந்தமான விடயத்தில் இன்னுமே சரியான ஒரு நிலைப்பாடில் தேசிய மக்கள் சக்தியுமே இல்லை. என்ன பிரச்சனை இங்கே எழப்போதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தையிட்டி திஸ்ஸ விகார இருக்கிற காணி, இப்போ சூழ உள்ள காணிகள் மக்களின் கைக்கு கொடுக்கப்படும் என்று ஏற்கனவே பேசப்பட்டிருந்தது. ராஜபக்ச குழாமினர் அவர்கள் கைது செய்யப்படுவார்களா என்கின்ற கேள்வி எழுகிறது. ஏற்கனவே அவர்கள் மேலே போர்க்குற்றச்சாட்டு ஒன்று இருக்கின்றது. பிள்ளையான் பிள்ளையான் நடத்தி வந்த சில விஷயங்கள் அடுத்த கருணாமாட்ட போகுமா என்கின்ற ஆலோசனைகள் வந்து அந்த ஊடக சந்திப்பில் இடம்பெற்றிருந்தது. இது
எங்கே எந்த ஊருக்கு போனாலும், ஐ மீன் கனடா, யூரோப், ஆஸ்திரேலியா, எங்கே போனாலும் ஈழத்தமிழர்கள் எனக்கு கொடுக்குற அன்பும் ஆதரவும் அது.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த ஒவ்வொரு பிரதேச சபை அல்லது மாநகர சபை அமர்வுகள்லையும் வந்து சில விஷயங்கள் பேசப்படுறது வழமை, சில தீர்மானங்கள் வந்து கொண்டு வரதும் வழமை. அண்மையில் வந்து இந்த மாநகர சபை யாழ் மாநகர சபையில் வந்து சில தீர்மானங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன, சில சலசலப்புகளும் அங்கே இடம்பெறது வழமை. அந்த வகையில் இந்த வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையில் வந்து தவிசாளர் நிரோஷன் அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு தீர்மானம் ஒன்றை அதில் ச சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது அந்த பிரதேச சபைக்கு. அதில் வந்து எந்த ஒரு கட்சி பேதங்களுமின்றி அந்த அந்த பிரேரணையை அல்லது அந்த தீர்மானத்தை வந்து அனைவரும் ஆதரித்தது அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. குறிப்பாக இந்த பிரதேச சபையில் வந்து என்ன விடயம் அதில் கொண்டு வரப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, இனப்படுகொலைக்கான நீதி சம்பந்தப்பட்ட விடயம், அதாவது இலங்கையில் தமிழர்களுக்கு நடந்தது இனப்படுகொலை தான் என்பதை பறைசாற்றி அந்த இனப்படுகொலைக்கான நீதி ஒரு கட்டாயமாக கொண்டு வரப்பட வேண்டிய விடயம் என்கின்ற அந்த தீர்மானம் வந்து அதில் நிறைவேற்றப்பட்டிருந்தது. அதை அனைவருமே ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். அதில் குறிப்பாக இந்த தமிழர்களுக்கு இன்று வரைக்குமே இந்த இன அழிப்பு சம்பந்தமான விடயங்கள் தொடர்ந்துமே நடைபெற்று கொண்டுதான் வருகின்றன. இதை மறுக்க எந்த ஒரு அரசாலும் முடியாது. அதாவது இதுவரைக்கும் வந்த அரசாங்கம் வந்து தொடர்ந்து தமிழர்களுக்கு இந்த நீதியை அநீதியை தான் அழைத்துக் கொண்டு வந்திருக்கிறார்களே தவிர அந்த நடந்த இனப்படுகொலைகள் யாருமே ஏற்றுக்கொள்வதாக தெரியவில்லை என்கின்ற பொருளோட பேசியிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய பெண்களுக்கு இழைக்கப்பட்ட பாலியல் வன்கொடுமைகள் சம்பந்தமான அதற்கான நீதி பெறும் நடவடிக்கைகள் சம்பந்தமாகவும் பேசப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், இந்த போராட்டம் வந்து ஆரம்பிக்கப்பட்டதற்கான, அந்த எங்களுடைய விடுதலை போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டதற்கான பிரதான காரணம் என்று பார்த்தீங்கன்னா கல்வி தரப்படுத்தல், அது தொடர்பாக பேசப்படுகிறது. அதாவது இந்த கல்வி தரப்படுத்தலின் ஊடாகத்தான் எங்களுடைய மாணவர்கள் கல்வியை சிதைப்பதற்கான நடவடிக்கை முன்னைய காலங்களில் மேற்கொள்ளப்பட்டது. அந்த மேற்கொள்ளப்பட்ட அந்த விடயங்கள் சம்பந்தமாகத்தான் இந்த ஈழ விடுதலை போராட்டமே ஆரம்பிக்கப்பட்டது. அது தொடர்பான தீர்மானங்களும் அது தொடர்பான இந்த வரலாற்று பின்னணிகள் தொடர்பாகவும் அதில் பேசப்பட்டிருந்தது. இதில் குறிப்பாக அங்கே இருந்த அனைத்து கட்சிகளுமே இது தொடர்பான தங்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவித்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், இந்த மாகாண சபைகளில் இது சம்பந்தமான விஷயம் நிறைவேற்றப்பட்டது. பாராளுமன்றங்களில் இது தொடர்பாக தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களாக பேசப்படுற ஒரு விடயமாகவே இது இருக்கின்றது. ஆகவே தொடர்ந்துமே பல வழிகளில் இது பேசப்படுகின்றது. ஆனால் அரசாங்கங்கள் இதை எந்த நிலைமையில முன்னேற்றமடைய செய்கின்றன, அது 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 அதற்கு அடுத்த கட்டமான நகர்வுகள் என்ன என்கின்ற கேள்விகள் வந்து எல்லோர் மனதிலுமே எழுந்திருக்கின்றன. இதில் வந்து ஒவ்வொரு அரசாங்கமும் தங்களுடைய விடயங்கள் தொடர்பாக பேசிய வண்ணமே இருக்கின்றார்கள். ஆனால் இந்த எந்த அரசாங்கம் இதுக்கு நடவடிக்கை எடுக்க போகுதுன்ற கேள்வி எழுகின்றது. இதை நாங்கள் இந்த அரசாங்க அரசாங்கங்களை நம்பாவிட்டாலும் கூட இதுக்கு சர்வதேச அளவிலான தீர்வு வந்து தேவை என்கின்ற ஒரு நிலைப்பாடில் அனைவருமே இருக்கின்றார்கள். தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற அனைவருமே இது தொடர்பான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள் என்று வைத்துக் கொண்டால் இதற்கு சர்வதேசம் என்ன செய்தது என்கின்ற கேள்வி எழுகின்றது. அண்மையில் கூட வோல்கர் டர்க் அவர்கள் வந்திருந்தார். வந்திருந்து செம்மணி மனித பதை மனித புதைகுழி சம்பந்தமான விடயங்கள் தொடர்பாக ஆராயப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் தமிழர்களுக்கு நடந்த இனப்படுகொலை பொறுப்புக்கூறல் விடயங்களில் ஆதாரங்களை சேகரிப்பதற்காக வந்திருந்தார். அதன் பின்னணி என்ன என்கின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்ற இந்த நேரத்தில் இது சம்பந்தமாக தனியார் ஊடகம் ஒன்றில் ஒரு நிகழ்ச்சியில் இது சம்பந்தமாக கலந்துரையாடப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த அமெரிக்காவில் வந்து இது சம்பந்தமான விடயங்கள் தொடர்பாக பேசப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட இந்த வெள்ளை மாளிகையில் இது சம்பந்தமான விடயங்கள் பேசப்பட்டதுக்கு அடுத்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஆணையாளருடைய அந்த அறிக்கை சம்பந்தமாகவும் பேசப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த இலங்கைக்கு கொடுக்கின்ற நிதிகள் வந்து இந்த பொறுப்புக்கூறல் சம்பந்தமான விஷயங்கள் சம்பந்தமாக வெட்டுப்படலாம் என்கின்ற விடயமும் பேசப்படுகிறது. வெட்டுப்படலாம் என்றால் அந்த நிதி வந்து மறுக்கப்படலாம் இலங்கைக்கு. ஏற்கனவே இந்த பொறுப்புக்கூறல் சம்பந்தமான விடயத்தில் இன்னுமே சரியான ஒரு நிலைப்பாடில் தேசிய மக்கள் சக்தியுமே இல்லை என்கின்ற ஒரு விடயம் பேசப்படுகின்றது. அந்த வகையில் இந்த தேசிய மக்கள் சக்தி சம்பந்தமான விஷயங்களும் ஒரு ஒரு என்ன என்னன்னு சொல்றது, இவர்களும் முன்னைய அரசாங்கங்களை போலதானா என்கின்ற பேசுபொருளும் மாறியிருந்தது. கோட்டபாய ராஜபக்ச மற்றும் ராஜபக்ச குழாமினர் வந்து இந்த போர்க்குற்றங்கள் சம்பந்தமான விடயங்களில் தப்பிக்க முடியாது என்ற விடயம் வந்து இந்த இந்த நிதி உதவியை வெட்டுதல் அல்லது நிதி உதவியை மறுத்தல் சம்பந்தமான விடயங்களை நாங்கள் பார்க்கலாம். இது தொடர்பாக அந்த நாட்டினுடைய வெளிவார அமைச்சர் ஒரு அண்மையில் ஒரு அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்திருந்தார். அந்த அறிக்கை சம்பந்தமாகவும் இது இதில் பேசப்பட்டது என்றும் அந்த வெள்ளை மாளிகையில் நடந்த கலந்துரையாடலில் பேசப்பட்டது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. தொடர்ந்து பார்க்கலாம் இந்த சர்வதேச சர்வதேசங்கள் சம்பந்தமான நிலைப்பாடில் எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை. சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா இந்த தையிட்டி சம்பந்தமான விடயம். தையிட்டி சம்பந்தமான விடயத்தில் வந்து தொடர்ந்துமே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய போராட்டங்கள் நடைபெற்று வந்த வண்ணமே இருக்கின்றன. ஒவ்வொரு போயாதனத்திலையும் தையிட்டியை கடந்து இந்த மயிலிட்டியில் இருக்கிற மயிலிட்டி சம்பந்தமான விடயங்கள், மயிலிட்டியில் இருக்கிற காணிகளும் விடுவிக்கப்பட வேண்டும் என்று கூட அண்மையில் இன்றைய தினம் நடந்த ஒரு ஊடக சந்திப்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் பேசியிருந்தார். இது இவ்வாறு இருக்க இந்த தையிட்டி சம்பந்தமான விடயம் தொடர்பாக அமைச்சர் சந்திரசேகரம் அவர்கள்ட்ட கேட்ட பொழுது அவர் என்ன விஷயத்தை சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த த தையிட்டி திசைவிகாரை காணிகள் வந்து விடுவிக்கப்படலாம் என்கின்ற விடயத்தை சொல்லியிருக்கார். அந்த தனியார் காணிகள் மக்களுக்கே கொடுக்கப்படும் என்ற விடயத்தை சொல்லியிருக்கார். ஆனால் இதில் என்ன பிரச்சனை இங்கே எழப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தையிட்டி திஸ்ஸ விகாரை இருக்கிற காணி, இப்போ சூழ உள்ள காணிகள் மக்களின் கைக்கு கொடுக்கப்படும் என்று எனவே பேசப்பட்டிருந்தது. அது ஒரு ஒரு அது ஒரு குறிப்பிட்ட விடயமாக இருக்கின்ற இந்த நேரத்தில் வந்து இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரை இருக்கிற அந்த காணி தான் இப்போ எல்லாருக்குமே ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கிறது. அதுலேயும் கூட அவர்கள் விகாரை என்ற சொல்லையே மறக்கின்றார்கள். இது ஒரு சட்டவிரோத கட்டணம் என்ற விடய பொருளில் தான் இது தொடர்பாக பேசப்படுகின்றது. ஆகவே இதை சந்திரசேகரம் அவர்கள் எப்படி இதை அணுகியிருக்கின்றார் என்றால், அந்த அந்த காணிகளை கொடுப்போம் என்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த திஸ்ஸ விகாரை காணிக்குரிய விடயம் என்ன மாதிரி இருக்குது? ஏன்னா அந்த விகாரை உடைப்பதற்குரிய ஒரு நிலைப்பாட்டில் தேசிய மக்கள் சக்தியுமே இல்லை, அல்லது அகற்றுவதற்குரிய நிலைப்பாட்டில் தேசிய மக்கள் சக்தியுமே இல்லை என்கின்ற விஷயம் வந்து ஒரு பெரிய பேசுபொருள். ஆனால் இந்த விகாரை அகற்றாமல் எப்படி அந்த காணியை அவர்களுக்கு கொடுப்பார்கள்? ஆனால் மக்களிட பாணியில் இங்கே பார்க்க மக்கள் மாற்று காணியை மறக்கின்றார்கள், நஷ்ட ஈடையே மறக்கின்றார்கள். ஆக எப்படி இந்த காணி மக்களோட கைக்கு போய் சேர போகிறது என்ற கேள்விதான் ஒரு பெரிய கேள்வியாக இருந்தது. இவர்கள் என்னதான் இந்த ஊடக சந்திப்புகளையும் மக்கள் சந்திப்புகளையும் பேசிக்கொண்டிருந்தாலும் கூட இதற்கு மாற்றீடு நடவடிக்கைகளை மக்கள் ஏற்கவில்லை. மாற்று நடவடிக்கை நாங்கள் சொல்லி மாற்றீடு காணிகளை மக்கள் ஏற்கவில்லை. ஆக இதற்கு என்ன விஷயத்தை இவர்கள் செய்ய போன்றார்கள் என்ற ஒரு பெரிய கேள்வி ஒன்று எழுந்திருக்கின்றது. இதற்கு இந்த அரசாங்கம் என்ன பதில் சொல்லப்போதுன்றதான் இப்போ ஒரு பெரிய கேள்வியாக எழுகின்றது. சரி, இது இவ்வாறு இருக்க அடுத்த பேசுபொருள் என்று பார்த்தீங்கன்னா, இந்த உயிர்த்த ஞாயிறு பிரச்சனை சம்பந்தமாக, உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்கல் சம்பந்தமாக என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் என்கிற பேசுபொருள்லாம் இப்போ ஒரு மிகப்பெரிய விடயம். ஆனால் அந்த விஷயத்தில் பேசிக்கையும் தேசிய மக்கள் சக்தி என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் ஒரு நியாயமான நடவடிக்கைகளை இங்கே மேற்கொள்கிறோம். அண்மையில் பிரதமர் அவர்கள் பேசிக்க கூட இங்கே எந்த ஒரு தலையீடுகளும் மேற்கொள்ளப்படவில்லை, சரியான ஒரு நடைமுறை வந்து இங்கே மேற்கொள்ளப்படுது. அதற்கு வந்து என்ன செய்யணுமெண்டா, இந்த சில அரசியல்வாதிகளின் சில அரசியல்வாதிகள் சில பொய்யான கருத்துக்களை உரைப்பதன் மூலமாக இந்த விடயம் வந்து மடைமாற்றம் செய்யப்படலாம் என்கிற விஷய பொருளையும் பேசப்பட்டது. இதில் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமாக. ஆக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமாக கைது செய்யப்பட்ட நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, முக்கிய நபர் நிறைய பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதில் முக்கியமான நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையானவர்கள். ஆகவே பிள்ளையான் தொடர்பான விடய பொருளில் பேசுகின்ற பொழுது இவர்கள் தொடர்ந்துமே இந்த பிள்ளையாட்டிலிருந்து உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான விடயங்களை பிடித்தோம், அதிலேருந்து முக்கியமான நபர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள் என்ற விஷயத்தை சொன்னாலும் கூட மிக பெரிய அல்லது மிக பிரதானமான நபர்கள் கைது செய்யப்பட்டார்களா என்கின்ற ஒரு கேள்வியும் இங்கே எழுகின்றது. அப்போ யார் இங்கே மிக பிரதானமான நபர்கள் என்று பார்க்கின்ற பொழுது குறிப்பாக ராஜபக்ச குழாமினர் அவர்கள் கைது செய்யப்படுவார்களா என்கின்ற கேள்வி எழுகின்றது. ஏற்கனவே அவர்கள் மேலே போர்க்குற்றச்சாட்டு ஒன்று இருக்கின்றது. இரண்டாவது குற்றச்சாட்டு, இரண்டாவது மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்று பார்த்தீங்கன்னா இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான விடயங்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தம் நடத்தப்பட்டதே இந்த ராஜபக்சர்கள், கோட்டபாய ராஜபக்ச ஆட்சிக்கு வருவதற்காகத்தான் என்று இந்த அரசாங்கமே ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அப்போ எப்படி இவர்கள் தொடர்ந்துமே இந்த பேச்சளவில் மட்டும் இந்த ராஜபக்சக்களை தொடர்ந்து அவருக்குரிய தண்டனை நிறைவேற்றப்படும் என்று சொல்கின்றார்கள். ஆனால் அது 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 தொடர்பான ஒரு மிகப்பெரிய விசாரணையே ஆரம்பிக்கப்படவில்லை. வெறுமனே ஊழல் குற்றச்சாட்டுகளில் மட்டும்தான் இவர்கள் விசாரிக்கப்படுகின்றார்கள். அது பிழை என்று சொல்லல, ஊழல் குற்றச்சாட்டுகளும் விசாரிக்கப்படலாம் வேண்டும். ஆனால் அதை விட மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று இங்கே இருக்கின்றதே. இப்போ அந்த பிரச்சனைக்கு இவர்கள் என்ன தீர்வு தரப்போகின்றார்கள், ராஜபக்சர்கள் மேல் என்ன நடவடிக்கை எடுக்க போகின்றார்கள் என்ற கேள்விதான் இப்போ அனைவர் மனதிலேயும் எழுந்திருக்கின்றது. அது இவ்வாறு இருக்க இப்போ இந்த கிழக்கு மாகாணத்தினுடைய அடுத்த பெரிய தலைவர் யார் என்கின்ற கேள்வி ஒன்று எழுந்திருக்கிறது. என்றால் இவ்வளவு காலமும் கிழக்கு மாகாணத்தை ஆட்டி அமைச்சு ஆட்டி படைச்சோன்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையான். ஆகவே அண்மையில் ஒரு தனியார் ஊடகம் ஒன்று நடந்த ஒரு ஒரு நிகழ்ச்சியில் வந்து இது தொடர்பாக கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. அடுத்தாக கருணா அவர்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றதோ என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஏன்னா முந்தைய காலகட்டங்களில் விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து கருணா அம்மான் மற்றும் பிள்ளையானவர்கள் பிரிஞ்சு வந்தா பிறகு நிறைய இடத்துல வந்து இவர்கள் மோதிக்கொண்டதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. கட்சி ரீதியாக அவர்கள் பிரிந்து செயற்பட்டார்கள், நிறைய இடத்துல மோதினார்கள். பல மேடைகளில் வந்து கருணா அம்மான் பிள்ளையான தாக்கி பேசினார். அதே மாதிரி பிள்ளையானவர்களும் கருணா அம்மானுடைய பழைய பிரச்சனைகள் தொடர்பாக பேசி தாக்கி கழிச்சதை காணக்கூடிய மாதிரி இருந்தது. ஆனால் யாருமே எதிர்பாராத விதமாக இந்த தேர்தலில் இவர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு கட்சி ஒன்றை உருவாக்கினார்கள். அப்போ இவர்களுடைய இந்த கட்சி அமைப்பு அந்த வியாழேந்திரன், பிள்ளையான் மற்றும் கருணாம்மான் போன்றவர்களுடைய இந்த கட்சி அமைப்பு சார்பாக பார்க்கின்ற பொழுது அதற்கு பிறகு வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டார், அதுக்கப்புறம் பிள்ளையான் கைது செய்யப்பட்டார். அவ இப்போ இந்த கைது பட்டியலில் சிக்காம இன்னுமே இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கருணாம்மான். அவ அடுத்த கட்டமாக இந்த கருணாம்மான் கையில் தான் இந்த மட்டக்களப்பில் இந்த பிள்ளையான் பிள்ளையான் நடத்தி வந்த சில விஷயங்கள் அடுத்த கருணாம்மான்ட்ட போகுமா என்கின்ற ஆலோசனைகள் வந்து அந்த ஊடக சந்திப்பில் இடம்பெற்றிருந்தது. இது உண்மையிலேயே ஒரு இந்த விஷயம் வந்து ஒரு உறுதிப்படுத்தப்படாத தகவல்களாகத்தான் இருக்கிறது. பார்க்கலாம் என்ன நட என்ன விஷயத்தில் அவர்கள் நடவடிக்கை எடுக்க போன்றார்கள் என்று. ஏனென்றால் முன்னைய காலகட்டங்களில் வந்து கருணாம்மான் மேலே கூட பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆகவே அடுத்த கைது யார் என்ற பட்டியல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அடுத்த தலைவர் அல்லது அடுத்த இந்த கட்சியினுடைய கட்சியை தலைமை தாங்கிட்டு இயக்கக்கூடியவர் யார் என்ற கேள்வி இப்போ எழுந்திருக்கிறது. ஒரு மறுக்க முடியாத விஷயமாகத்தான் இருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் இதில் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இதில் குறிப்பாக ஒரு ஊடக சந்திப்பு ஒன்று நடைபெற்றது. யாருன்னு பார்த்தீங்கன்னா தென்னிந்திய பிரபல திரை இசை பாடகர் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் அந்த ஊடக சந்திப்பை மேற்கொண்டிருந்தார். அதில் அவர் சில விஷயங்கள் தொடர்பாக பேசியிருந்தார். எதற்காக இந்த அதாவது அவர்கள் ஒரு நிகழ்ச்சி ஒன்றை ஒழுங்கமைத்திருந்தார்கள், இசை நிகழ்ச்சி. அதற்கான காரணம் என்று பார்த்தீங்கன்னா மருத்துவ பீடத்திற்கான யாழ் பல்கலைக்கழகத்துடைய மருத்துவ பீடத்திற்கு ஒரு பேருந்து ஒன்றை வாங்கி கொடுத்த சம்பந்தமாக அதில் அவர் இலவசமாகவே தான் அனைத்து விடயங்களையும் செய்தார் என்று குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக தன்னுடைய அந்த அவருடைய அந்த சம்பளம் இல்லை, அது மட்டும் இல்லாமல் அவருடைய வருகை தந்தவர்களுக்கு எல்லாருடைய செலவுகளையும் தான் பார்த்து கொண்டார். அது மட்டும் இல்லாமல் விமான செலவுகள் கூட தான் தான் பார்த்து கொண்டார். இதற்கான காரணம் என்று பார்த்தீங்கன்னா படிப்பவர்களுக்கான ஒரு விடயம் அங்கே போய் சேரணும் என்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தார்.
அது மட்டும் இல்லாமல் இந்த விடயத்தில் வந்து ஈழ மக்களுக்கு தாங்கள் உதவி செய்யணும் என்ற ஒரு விடயத்தையும் அவர் அதில் பேசியிருந்தார். எது எவ்வாறாக இருந்தாலும் கூட இந்த திரை இசை பாடகர்களோ அல்லது திரை பிரபலங்களோ இங்கே வருகின்ற பொழுது பல விமர்சனங்கள் இங்கே முன்வைக்கப்படுறது வழமையாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த தமிழர் தாயகத்தில் வந்து ஏதோ ஒரு வகையான துக்ககரமான நிகழ்வுகளோ ஏதோ ஒரு நினைவு கூறல்களோ அல்லது தமிழர்கள் சம்பந்தமான வரலாற்று பின்னணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில வந்து மீண்டும் நாங்கள் இந்த திரை இசைக்குள்ளேயோ அல்லது திரை புழக்கத்துக்குள்ளேயோ மயங்கி போகின்ற ஒரு சூழ்நிலைக்காகத்தான் இவை நடக்கின்றதா என்ற விமர்சனங்களும் முன்வைக்கப்படுற இந்த சூழ்நிலையில இவர் சொல்லியிருக்கின்ற இந்த கருத்து ஒரு பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அதையும் நான் இந்த காணொலியோடு நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்கள்.
முதல்ல யாழ்ப்பாணத்துக்கு வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்போதுமே வந்து நான் எங்கே எந்த ஊருக்கு போனாலும், கே ஐ மீன் கனடா, யூரோப், ஆஸ்திரேலியா, எங்கே போனாலும் ஈழத்தமிழர்கள் எனக்கு கொடுக்குற அன்பும் ஆதரவும் அது தனி. அது இங்கேருந்து தானே முளைக்கிறது. அது அது யாழ்ப்பாணத்துக்கு வரும்போது அது இன்னும் அதிகமாக எனக்கு ஃபீல் ஆகுறது அந்த ஒரு அன்பு. வந்ததுலேருந்து எனக்கு அன்பு மட்டும்தான் கிடச்சிட்டு இருக்கு. இதுக்கு நான் எப்படி திருப்பி உங்களுக்கு நன்றி சொல்ல போகிறேன்னு எனக்கே தெரியல. இந்த நிகழ்ச்சியை பொறுத்த அளவுக்கு இது வந்து இந்த இந்த மெடிசன் ஃபேக்கல்ட்டிக்கு வந்து ஒரு பஸ் வாங்கிறதுக்கு அதுக்கு தான் நாங்கள் நிதி திரட்ட நாங்கள் ப்ரோக்ராம் செய்கிறோம் நாளைக்கு. இந்த ப்ரோக்ராம் அஃப்கோர்ஸ் நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச பாடல்கள், உங்களுக்கு பிடிச்ச பாடல்கள் எல்லாம் பாடுவோம். நான் பாடின பாட்டு, மற்றவங்க பாடின பாட்டு. ஷர்ணியா இருக்கா என்னோட என் பொண்ணு, அப்புறம் அக்ஷயா, ஜீவன், சரிகமபால இருந்து இவங்க ரெண்டு பேரும், அப்புறம் நம்ம யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த கில்மிஷாவும் பாடுறாங்க. ஸோ என்னோட பேண்டு வந்திருக்கு, ரொம்ப நல்ல மியூசிஷியன்ஸ். ஸோ நாளைக்கு ரொம்ப நல்ல ஒரு இசை நிகழ்ச்சி நடக்க போகிறது. ஆனால் அதெல்லாம் தாண்டி இந்த நோக்கம் வந்து இந்த பஸ் வாங்குறது தான். சுருக்க சொல்லிட்டேன்.
இந்த இலவசமாக அந்த ஃப்ரீயாக இந்த மியூசிக் கன்சர்ட்ல நீங்க இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான காரணம், நீங்கள் இதுக்கு காசு கூட வாங்காம இதில் பார்ட்டிசிபேட்
எதுங்க அது? ஏன்னா அந்த அந்த மாதிரி ஒரு ஒரு காஸ் ஏ ஏதாவது ஒன்று பண்ணணுமே வாழ்க்கையில். அப்பப்போ கொஞ்சம் எப்போ பார்த்தாலும் எல்லாத்துக்கும் காசு கேட்டு இருந்தாச்சுன்னா அது அது சரி கிடையாது. அண்ட் இது வந்து எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் ஒருத்தர், அவர் மூலமாக தான் வந்து இந்த இதனோட இந்த ஐடியாவே வந்தது எனக்கு. என்கிட்ட மகாதேவன்கப்பட்டவர் அவர் தான் என்னை ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அவர் அவர் நிறைய சேரிட்டி பண்ணுற ஒரு மனிதர், நிறைய சேரிட்டி பண்ணுவார். அவருக்கு நான் நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அவர் இது சொல்லும்போது கண்டிப்பாக ஓகேன்னு தான், அது மறு பேச்சே கிடையாது. அவர் சொல்லும்போது அது கரெக்டாக இருக்கும். அதுவும் யாழ்ப்பாணங்கும் போது எனக்கு ரொம்ப கண்டிப்பாக இது பண்ணி ஆகணுங்கிற ஒரு ஃபீலிங் தான் வந்து.
யாழ்ப்பாணத்தினுடைய உணவு எல்லாம் இங்குள்ள இந்த வரவேற்பு எல்லாம்
வரவேற்பு தான் ரொம்ப அப்படியே மனசை குளிர வச்சது. அவ்வளோ சந்தோஷம்.
குறிப்பாக வந்து இப்ப தென்னிந்திய தொலைக்காட்சியில வந்து குறிப்பாக வந்து இப்ப இலங்கையில் உள்ள கலைஞர்களுக்கு வந்து வாய்ப்புகள் வழங்கப்படுகிறது. இந்த வாய்ப்புகளை தாண்டி அவர்கள் திரையுலகில் பயணிக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து மிக குறைவாக தான் இருக்கு.
அது இலங்கை மட்டும் இல்லை, மற்ற அங்கே இருக்கப்பட்ட இந்தியாவில் இருக்கப்பட்ட சிங்கர்ஸுக்கும் பெருசாக என்ன வாய்ப்பு இருக்குன்னு எனக்கே தெரியாது. இப்போ என் பொண்ணு இருக்கா, அவ இப்போ ஒரு சமீபத்தில் ஏதோ மாமன் ஒரு படத்தில் பாடினா, அவ்வளோதான். அது ஒரு ஒரு சின்ன ஒரு போர்ஷன் பாடினா அவ்வளோதான். டேலண்ட்டுங்கிறது மட்டும் போராது. இப்போ இப்போ நான் நாங்கள்லாம் பாடிட்டு இருந்த ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு ஒரு திரைப்படத்தில் ஐந்து பாடல் ஆறு பாடல் எல்லாமே ஹிட்டாக இருக்கும், எல்லாமே ஒரு ஒரு பாட்டு பிக்சரைஸ் ஆகும், எல்லாம் ஆகும். இப்போ அப்படி இல்லை. அதனால ஆனால் திறமைசாலியான சிங்கர்ஸ் வந்துட்டு தான் இருக்காங்க, அவங்களுக்கு வாய்ப்பு வந்துட்டு தான் இருக்கு. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து சிங்கர்ஸ் வந்து பாட பாடகர்கள் பாடகிகள் எல்லாருமே வந்து மேடை நிகழ்ச்சிகளில் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. அது ஒரு வருமானத்தை தாண்டி ஒரு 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 திருப்தி கொடுக்குற விஷயம். அதுதான் அதுதான் நான் பார்க்குறேன். அதனால ஒரு ஒரு காலகட்டமும் ஒரு மாதிரி. ஸோ
இங்குள்ள கலைஞர்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புகிறேன், இங்குள்ள கலைஞர்களுக்கு இப்ப அவர்களுக்கு நீங்க ஏதாவது சொல்ற எந்த விதத்துல வந்து வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொள்ளலாம்?
என்னங்க ஆ இப் இப்பப்பெல்லாம் நல்லா நல்லாவே பாடுறாங்க, எல்லாரும் நல்லா பாடுறாங்க. இப்போ இப்போ ஜி சரிகமப்பால வந்து இந்த சீசன்ல சபேசன் வந்திருக்காரு, அவர் ரொம்ப அழகாக பாடுறாரு. அவர் ரொம்ப இந்த மாதிரி பாட்டு போனோன்னா அவர் ஃபைனல் வரையும் போயிடுவார். இந்த மாதிரி பா ஆனால் மற்றவங்களும் நல்லா பாடுறாங்க. அதனால அது ஆனால் ஃபைனல் போகிறதுக்கு நல்ல த அவருக்கு தகுதி இருக்கு. இது அந்த இன்னொரு பொண்ணு யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தரங்கணி, அவளும் நல்லா பாடுறா, நல்ல திறமைசாலி. ஆனால் சபேசனுக்கு இன்னும் ஒரு கனெக்ட் இருக்கு.
ஓகே.
ஓகே, வேற ஏதாவது கேட்கணும்னா கேளுங்க. ஏதாவது கேள்வி இருக்கான்னா சொல்லுங்க.
தம்பி, உங்களோட போட்டோ எடுத்து
அப்படியான அப்படியான கலைஞர்களை வளர்க்கறதுக்கு என்ன இங்கு செய்யலாம்?
இங்க இருக்கிற கலை இன்னைக்கு காலையில கூட யாரோ கேட்டாங்க, இந்த மாதிரி ஒரு இங்கே உள்ள கலைஞர்களுக்கு அந்த மாதிரி வசதி இல்லை. இப்ப தென்னிந்தியாவில் இருக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை இல்லை இங்க.
எங்களுடைய வைத்தியர்கள், மருத்துவ மாணவர்கள், எதிர்கால வைத்தியர்கள் சமூகத்தோடு சேர்ந்து வேலை செய்யணும் என்பதுதான் எங்களுடைய பீடத்தின் ஒரு முக்கியமான குறிக்கோள். அந்த வகையில் அவர்களுக்குரிய அந்த வேலையில் ஈடுபடுவதற்கு இன்றைக்கும் ஒரு எனக்கு ஒரு ரிக்வெஸ்ட் வந்திருக்கு. இப்பொழுது நாங்கள் கிளிநொச்சியில் ஒரு கேன்சர் ஸ்க்ரீனிங் ப்ரோக்ராம் தொடங்கியிருக்கிறோம். இப்போ அதுக்கு மருத்துவ மாணவர்கள் கூடாமல் போய் சேர்றதுக்கு போக்குவரத்து வசதியை செய்து தர சொல்லி இப்போ எங்களுக்கு இப்போ இந்த பஸ் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு உலக வங்கியின் நிதி உதவியில் ஒரு பஸ் கிடைத்தது. அது இப்பொழுது உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கிட்டத்தட்ட பதினெட்டு வருடங்கள் ஆகிவிட்டது. எனவே இவ்வாறான வேலையில் அவர்களை ஈடுபடுத்துவதற்கு எங்களுக்கு பெரிய ஒரு பஸ் தேவை என்று கருத பொழுது எனக்கு மிஸ்டர் மகாதேவன் என்பவர், அவர் ஒரு ஒரு முகாமைத்துவ விரிவாளராக இருந்து அவர் ஒரு மிகவும் வெற்றிகரமான ஒரு பிஸ்னஸ் ஆள். ஆனால் அவர் நிறைய சேரிட்டி. எனக்கு எப்படி தெரிய வந்தேன்னா, அவர் இங்கே வந்து எங்களுடைய சிறுநீரக நோயாளர்களுக்கு அவர்களுக்கு அந்த டயாலிசிஸ் ஏழு டயாலிசிஸ் யூனிட் போன வருஷம் தந்திருந்தார். இந்த வருடமும் அவர் இன்னும் கூட உதவி செய்வதற்கு தான் என்னோட தொடர்பில் இருந்தவர். அப்புறம் நான் இந்த விடயத்தை கூட்டிய பொழுது அவர் ஏற்கனவே கதைத்திருந்தவர். முக்கியமாக திரு சீனிவாஸ் அவர்கள் அவருடைய நெருங்கிய நண்பர். அவரை வச்சு நாங்கள் ஒரு ப்ரோக்ராம் ஒன்று செய்வோம் என்று கேட்டிருந்தேன். இப்பொழுதுதான் நாங்கள் எங்களுக்கு இது ஒரு வருஷமாக நாங்கள் கதைச்சு இன்றைக்கு அது எங்களுக்கு கைகூடியிருக்கு. எதிர்காலத்திலேயும் நான் நினைக்கின்றேன் இவ்வாறான விடயங்களில் கூடுதலாக நீங்கள் கேட்ட மாதிரி உள்ளூர்லேயும் இந்த டேலண்ட்ஸ் இருக்குது. அந்த டேலண்ட்ஸை நாங்கள் எப்படி வளர்த்திருக்கிறது இன்றைக்கு அதுக்காகத்தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு ப்ரோக்ராமை செய்திருக்கிறோம். எங்களுடைய மாணவர்கள் செய்கிறத திரு சீனிவாஸ் அவர்கள் இருந்து பார்க்குறதுக்கு அப்போ அந்த அது ஒரு ஒரு உற்சாகமாக இருக்கும் மாணவர்கள்.